Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான செயின் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்மளோட சேனலில் எப்போவுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கண்டிப்பாக சிஓடி அவைலபிளாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த செயின் வந்து தேர்ட்டி இன்ச் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ். பார்க்குறதுக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ரொம்பவே சூப்பரான மாடலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட price just five seventy five. அடுத்ததாக பார்க்குற இந்த செயினோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ். இந்த செயினும் தேர்ட்டி இன்ச் வரும். ஸோ எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபினிஷிங் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி குவாலிட்டியும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு எல்லா செயின்ஸுமே வந்து ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. ஸோ சூப்பரான ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வந்து ரொம்பவே ரீசனபிளான ப்ரைஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும் friends. Within Tamil Nadu shipping charges வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இன்கேஸ் நீங்கள் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே வாங்குறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ பார்க்கும்போதே அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. உங்களுக்கு இந்த செயின் பிடிச்சிருக்குன்னா இமிடியேட்டாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது சரடு மாடல். இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச் வரும். உங்களுக்கு வந்து ஒரு ஏழு சவரன் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த லுக் இருக்கும் இந்த செயின். ஸோ இதோட price only five seventy five. ரொம்ப சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. வேணும்னா இமிடியேட்டாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செயினும் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச் வரும். டிசைன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போது அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. ஃபினிஷிங் ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்க்கு ரொம்பவே சூப்பரான டிசைனில் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க இமிடியேட்டாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே ரியல் கோல்டு தோற்றுரும் அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ செம்மையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ். இமிடியேட்டாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது இன்னொரு மாடல். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் தான். இந்த செயினும் வந்து உங்களுக்கு தேர்ட்டி இன்ச் வரும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து impon செயினுக்கு வந்து டாலர் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா டாலர் வந்து நீங்கள் செப்ரேட்டாக வாங்கிக்கலாம். ஸோ ஐம்பொன் டாலர்ஸும் நான் வந்து வீடியோஸ் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. மாடலும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது.
அடுத்ததாக பார்க்குற இந்த மாடலும் பார்த்திங்கன்னா தேர்ட்டி இன்ச் வரும். இதோட ப்ரைஸும் just five seventy five. Model எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபினிஷிங்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செயினோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி. இந்த செயினும் வந்து உங்களுக்கு தேர்ட்டி இன்ச் வரும். இது இந்த செயின் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சவரம் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த லுக்கில் இருக்கும். ஃபினிஷிங்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது இன்னொரு மாடல். இந்த ரெண்டு மாடலுக்கும் உங்களுக்கு ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு வந்து வேரியேஷன்ஸ் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச் வரும். நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா கலெக்ஷன்ஸும் லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க இமிடியேட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபினிஷிங் வந்து பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது இன்னொரு மாடல். எல்லா மாடலுக்கும் வந்து உங்களுக்கு வந்து ஸ்லைட் வேரியேஷன்ஸ் தான் இருக்கும். இதுவும் வந்து உங்களுக்கு வந்து தேர்ட்டி இன்ச் வரும். அப்படியே பார்க்கும்போதே ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க எல்லா டிசைன்ஸுமே. ஸோ நான் இப்போ வந்து உங்களுக்கு மூணு மாடலும் நான் ஒன்றா வச்சு காமிச்சிருக்கேன். மூணுமே வந்து டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் தான். உங்களுக்கு பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு வந்து அதோட டிசைனோட வேரியேஷன்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ எல்லாமே வந்து தேர்ட்டி இன்ச்சஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் செயின். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் தான் வரும். இந்த செயின் உங்களுக்கு வந்து மூணு சவரம் போட்டால் எந்த மாதிரி லுக் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது இன்னொரு மாடல். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான். சூப்பரான ஃபினிஷிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே அப்படியே பார்க்கும்போது ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். வேணுங்கிறவங்க இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.